Welcome to M K S S Ulagam. இன்றைக்கி வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குளு குளுன்னு ஜவ்வரிசியை வச்சு ஒரு ரெசிபி பார்க்கலாம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசி, பெரிய பெரிய இதாகும். அது ஒரு கப்பு ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி இது மாதிரி நல்லா மாவு ஜவ்வரிசி தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் இந்த டிஷ் வரும். இப்போ கடைகளில் வந்து இந்த மாதிரி ஜவ்வரிசியும் கிடைக்கும். இது வந்து பாயாசத்துக்கு இதுக்கு தான் நல்லாயிருக்கும். இந்த ஜவ்வரிசியை யூஸ் பண்ணி செஞ்சால் இந்த டிஷ் வந்து வராது, பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இருக்கணும் ஜவ்வரிசி. இப்போ நம்ம ஒரு கப்பு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு அதே கப்பில் ஒரு கப்பு சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு ஒரு கப்பு சுடுதண்ணி ஊற்றி சுடுதண்ணி ஊற்றி ஊற வைக்கிறதுனால சீக்கிரமே ஊறிடும். நம்ம நார்மல் வாட்ரு ஊற்றினோம்னா கொஞ்சம் ஊறுறதுக்கு டைம் ஆகும். அதனால தான் சுடுதண்ணி ஊற்றி ஊற வைக்கிறோம். இப்போ இது வந்து அப்படியே அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஜவ்வரிசி ஓரளவுக்கு ஊறி இருக்குது அரை மணி நேரமாக. இப்போ இதை நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சுக்க பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ நம்ம பிசைஞ்சிட்டோம் இந்த அளவுக்கு. இப்போ இந்த பிசைஞ்சது அப்படியேவும் திரும்பி ஒரு அரை மணி நேரத்துக்கு இப்படியே ஊறட்டும். அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஜவ்வரிசியை அரை மணி நேரம் ஊறுற கேப்பில் தேங்காய் பால், நம்ம தேங்காய் பூரணம் உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த ப்ரௌன் பாட்டெல்லாம் எடுத்துட்டு அந்த வெள்ளை பாட்டை மட்டும் போட்டு நம்ம மிக்சியில் போட்டு துருவிக்கலாம். ஒரு ஒரு ஆறு ஏலக்காய் நான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப சின்ன சின்ன ஏலக்காய், அதனால் ஆறு ஏலக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு நாலு இல்லாட்டினா மூணு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நம்ம பல்ஸில் போட்டு துருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பல்ஸில் போட்டு நல்லா துருவி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம உள்ள ஜவ்வரிசியில் பூரணம் உள்ளே வைக்கிறதுக்காக நம்ம இதை கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இவ்வளோ தேங்காய் துருவல் நான் எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. இப்போ மிச்சத்தை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு புழிஞ்சு பாலாக எடுத்து வச்சுக்கலாம்.
நல்லா தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி புழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம தேங்காவை அரைச்சிட்டு பாலாக எடுத்து வச்சிட்டோம். நல்லா திக்கான பாலாக எடுத்து வச்சுருக்கோம். இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் துருவலில் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜீனி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுட்டோம். இதையும் நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு அடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம். நல்லா ஊறிடுச்சு. இதை திரும்பவும் நல்லா அப்படி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சாச்சு. இதை எப்படி உள்ளே பூரணம் வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும். தடவிட்டு நம்ம கொஞ்சம் ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா அப்படி தட்டி விட்டுக்கோங்க. நம்ம இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்ச பூரணத்தை நம்ம உள்ளே வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நம்ம இதை நல்லா உள்ளே அமுக்கி விட்டு இதை நல்லா அப்படி உருண்டையாக அப்படி பிடிச்சிக்கலாம். நல்லா அப்படி சீல் பண்ணி ஒட்டி விட்டுருங்க. இப்போ நல்லா உருட்டியாச்சு. இதை நம்ம வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நான் எண்ணெய் தடவியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு எண்ணெய் தடவுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு தண்ணியில் கையை நல்லா முக்கிட்டு தொளிச்சிட்டு வெளியே கீழே தொளிச்சிட்டு அப்புறமா நீங்கள் இது பண்ணிக்கோங்க. தண்ணியை இதில் ரொம்ப சேர்த்துடக்கூடாது, கொல கொலன்னு ஆயிரும். தண்ணியை தொட்டுக்கிட்டு பண்ணிங்கனாலும் ஒட்டாமல் வரும்.
இப்போ நான் வந்து இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் எண்ணெய் தடவுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா துணி விரித்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம பண்ணி வச்ச உருண்டையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு பேர் சாப்பிட்றதுக்காக நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ணுமோ அத்தனை உருண்டை நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்பயும் மாதிரி இட்லி வேக வைக்கிற மாதிரி இட்லி சட்டியில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா போதும். பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வெந்துருச்சா நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு நல்லா பள பளன்னு இருக்குன்னு பாருங்கள். ஜவ்வரிசி வந்து நல்லா பள பளன்னு இருக்கும். அப்போ அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா சாஃப்டாக அப்படி இருக்குது. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம் ஜீனி கரையிற வரைக்கும். இப்போ ஜீனி வந்து தேங்காய் பாலில் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்ச இந்த இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வந்து தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா தேங்காய் பாலில் இது நல்லா ஊறுனா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மேலாக சும்மா அழகுக்கு நட்ஸு தூவிக்கலாம். நான் பாதாமும் பிஸ்தாவும் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மேலாக தூவிக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். நம்ம தேங்காய் பால் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால வயிற்றுல புண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா சீக்கிரமே நல்லா ஆறிரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.